அன்பே, எனதன்பே, என் பேரன்பே, மீண்டும் உனக்கான ஒரு விளக்கம். ஆன்மா நீ என குரு உபதேசத்தாலும் மனனத்தாலும் வேத உபனிஷத்துக்கள் கூறும் ஆத்ம தத்துவத்தை அறிந்த சத்சங்கத்தாலும் தான் ஆன்மா, இந்த உடல் மனம் கருவி கர்ணாதிகள் பொறி புலன்கள் நான் அல்ல என நியதி கலைந்து தன்னை ஆன்மா என உறுதிப்படுத்தி கொண்டு எவன் ஒருவன் அபியாசம் செய்கின்றானோ அவனால் மட்டுமே தன் ஆன்மா தரிசனத்தை பெற முடியும். தன் சுயம் பிரகாசத்தில் தன் சுய சொரூபமாய் வெளிப்படுவதை உணர்ந்து அது நான் என நிச்சயித்தல் வேண்டும். ஒரு சிலர் பூர்வ ஜென்ம புண்ணியத்தாலும் ஏதோ ஒரு அபியாச சாதனையாலும் விசாரணையாலும் ஆன்மா தரிசனம் வெளிப்படும். ஆன்மா தன் சுயம் கொண்டு வெளிப்படும். அதன் பிரகாசமும் அதன் பேரானந்தமும் வெளிப்படும். ஆனால் இதில் தான் ஆன்மா என்பதில் உறுதியில்லாது போய்விட்டால் ஏதோ ஒரு முகம் தென்படுகிறது, நான் பார்த்தேன் என இவன் ஜீவ நிலையோடு தான் இருக்க வேண்டும். இருத்தல் என்பதும் நிகழ்ந்துவிடும். அதன் பிறகு தான் அது என எண்ணுதல் இயலாத காரியமாகிவிடும். ஏனென்றால் கல்பகாலங்களாக உடல் நான் மனம் நான் எனும் இந்த ஜடத்தை தான் என்று எண்ணியதால் இந்த ஆன்மாவாகிய அரூப சைதன்யம் வெளிப்படும் பொழுது அது ஏதோ ஓர் இறை காட்சி அல்லது அது ஆன்மா, இந்த அளவிற்குத்தான் அவர்கள் அறிவு வெளிப்பட்டு உணர்த்தும். ஆனால் இதை உபதேசிக்கும் சர்க்குரு அவருடைய மகா வாக்கிய உபதேசம் ஆன்மாவில் பதிந்தால் மட்டுமே தத்துவமசி, அது நீ ஆகிறாய், அதுவே நீ என ஐயம் திரிபு அற உணர்த்துதலால் மட்டுமே ஆன்மா தன் சுய ரூபத்துடன் சுத்த சைதன்யமாய் வெளிப்படும். இதுவும் கூட பாதி நிலைதான். அடுத்து ஒரு அபியாசம் இருக்கிறதே, ஆன்மா நான் என அபியாசம் செய்தவனுக்கு ஆன்மா தன் சுயத்துடன் பிரகாசித்து தன் சுய சொரூபத்தை காட்டும். அல்லாது ஆன்மா வேறு தான் வேறும் எனும் நினைப்புடன் இருப்பவனுக்கு இவன் ஜீவ நிலையோடு தான் இருக்க வேண்டியதாக இருக்கும். ஆன்மா பிரகாசித்து மறைந்து போய்விடும். திரும்ப இந்த ஜீவ நிலையை அழித்து ஆன்ம நிலை பெறுவதற்கு மீண்டும் பிறவி எடுத்தாக வேண்டி உள்ளது. அப்பொழுதும் அதற்கான சத்குரு கிடைத்தல் மிக அரிது. அப்படி கிடைத்தாலும் ஓர் மொழி மகா வாக்கிய உபதேசம் தத்துவமசி மகா வாக்கியத்தால் அது நீ என உணர்த்தி அதை உறுதிப்படுத்திக் கொள்ளுதல் அரிதிலும் அரிது. இந்த நிலை பூர்ணமானதுதான். ஆனால் பரிபூர்ணம் என்பது ஒன்று இருக்கிறதல்லவா? அதுதான் மூல முடிவான ஆன்மாவாகிய நானே பிரம்மம், எனக்கு அந்நியமாய் ஏதும் இல்லை என்று பிரம்மோபாசனை செய்தல் வேண்டும். இந்த பிரம்ம உபாசனை என்பது என்ன? அயகாத்ம பிரம்மம், அகம் பிரம்மாஸ்மி, சிவோகம் என சிறிதளவும் ஐயமின்றி அபியாசத்தில் ஈடுபடும் பொழுதுதான் ஆன்மாவாகிய தான் ஏக பரிபூர்ணமாய் எங்கும் நிறைந்த பரம்பொருளாய் வியாபித்து எல்லையற்று தன் ஒடுக்க நிலையிலிருந்து எல்லையற்று வியாபிக்கும் தன்மையை பெற்று இந்த அண்டா சராசரமெல்லாம் தனக்குள் காணும் அற்புத நிலை சித்திக்கும். அப்பொழுது பேரானந்தம் என்பது அது தானே, பேரொளி என்பது அது நானே, பிரம்ம ரூபம் என்பது நானே, எனக்கு அந்நியமாய் எதுவுமே இல்லை எனும் நிச்சயம் அங்கு உண்டாகும். அதுவே சத்தியமான நிச்சயம், அதுவே உண்மை, அதுவே மூல முடிவு. இதனை புரிந்து கொண்டு அபியாசம் செய்வாயாக. எனது அன்பு நிறை அருளாசீர். நன்றே செய்க, நலமே பெறுக.